அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட யார் உங்களுக்கு பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். துர்காவா, அசோகா, இல்லை சத்யா டாக்டர், இல்லை கௌரி பாப்பாவான்ட்டு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஐயையோ அப்பப்பா, என்னடா இது, சீரியல் பார்க்குறதே ரொம்பவும் போரிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு நினச்சேன். இப்போ தான் வந்து துர்காவுக்கு ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. ஆனால் இவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியலப்பா, என்னாலேயே பார்க்க முடியல. சின்ன பிள்ளைங்கள்லாம் கண்ணை முடிக்காங்கப்பா. இந்த துர்காவும் அசோக்கும் பண்ணுற அலப்பறை என்னாலேயே பார்த்து சகிக்க முடியல. அசோக் கல்யாணமே வேணாம், எனக்கு பொண்டாட்டிங்கிற லைஃப்லாம் எனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் ஊருப்பட்ட ரொமான்ஸ் பண்ணிவிட்டு, ஊருப்பட்ட கற்பனை பண்ணிவிட்டு, ஊருப்பட்ட வேலையை செய்ய எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது இப்படி இருந்தாலே ஒரு பக்கம், அந்த பக்கம் வில்லிகள் 3 பேரும் 2 மாமியார் ப்ளஸ் ஒரு வீணாக போன வீணாவும் சேர்ந்துட்டு அடுத்து என்ன சதித்திட்டம் பண்ணி துர்காவையும் அசோக்கையும் பிரிக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீணா போன வீணாவோட புருஷனும் அவ சத்யா டாக்டரும் துர்காவும் அசோக்கும் சேர்த்து வைக்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.